என்ன குட்டச்சி ஆடிட்டு வரா? ஏமா ஏமா பார்த்து பூமி அலற போகுது. எதுக்கு இப்போ இவ்வளவு சந்தோஷமா ஆடிட்டு வர?
ரேஷன் கடைக்கு போனையா, அஞ்சாயிரம் ரூபாய் பொங்கலுக்கு காசு தராங்களாம்.
ஆ, ஐயாயிரம் ரூபாய் தராங்களா?
ஆனா ரேஷன்ல சொல்லல, போன்ல எல்லாம் பார்த்தேனா அப்படியே சரசக்கடை போய் கேட்டு வந்தேன்.
ஆ ஆ,
அஞ்சாயிரம் ரூபாய் இந்த வருஷம் பொங்கலுக்கு செம்மையே ஜமாயிச்சிடலாம்.
பொங்கலுக்கு ஐயாயிரம் ரூபாய். போன வருஷம் எவ்வளவு தந்தாங்க?
ஆமா, போன வருஷம் தான் ஒண்ணுமே தரலல்ல, அதான் இந்த வருஷம் தராங்க.
ஆ, ஏமா அதையும் சேர்த்துதாம்மா இந்த வருஷம் தராங்க. அது இல்லாம எலெக்ஷன் வேற இல்ல.
அது ஏதோ வந்துட்டு போகுது, அஞ்சாயிரம் ரூபாய் தராங்கல்ல,
ஆ, ஜம்மா இப்படி நீ குடுக்கறனால தாம்மா வாங்கி வாங்கிட்டு இப்படி பண்ணிட்டு இருக்க. இந்த வருஷம் யாருக்கு ஓட்டு போடுவ?
அது எனக்கு தெரியும், நான் சொல்ல மாட்டேன்.
சொன்னாதானம்மா தெரியும். இவங்களுக்கு போடணும் இவங்களுக்கு போடணும்.
ஆஹா,
இந்தா இப்போ.
நம்ம நாட்டுக்கு என்ன பண்றாங்களோ அவங்களுக்கு இந்த ரோடு எப்படி கிடக்கு பாரு, எப்படி கிடக்கு.
ஆ, ஆமா.
இந்த மாதிரி நல்ல ரோடெல்லாம் சீரமைச்சு மழை தண்ணி நிக்காம நாட்டுக்காக நாட்டுக்காகவே உழைக்கணும், அவங்க வீட்டுக்காக உழைக்க கூடாது.
ஆ ஆ
அவங்க யாருன்னு பார்த்து நான் ஓட்டு போடுவேன். ஆனா எங்க அப்பா சொல்லி கொடுத்தது, நான் ஓட்டு போடுறது புருஷன் பொண்டாட்டி கூட யாருக்கு யாரு போடுறோம்னு தெரியக்கூடாது, அது அவங்களோட உரிமை.
ஆ ஆ ஆ.
ஏ உரிமை, நான் யாருக்கு வேணா ஓட்டு போடுவேன்.
இ- எப்படி நீ யாருக்கு போடுவேன்னு தெரிஞ்சு போச்சு எனக்கு.
யாருக்கு போடுவேன்?
அதான் அதான் குஷியா நீ ஐயாயிரம் ரூபா வந்ததுமே.
ஆமா, பணத்துக்காக எல்லாம் ஓட்டு போடுறவன் நான் கிடையாது.
ஆ
அஞ்சாயிரம் ரூபாய் தராங்கன்னு நான் சந்தோஷப்பத்தினே தவிர அதை நான் வாங்குவேன்னு சொன்னேன் நான் உன்கிட்ட.
ஆ.
ஏன்னா அந்த மாதிரி நினைச்சிடாத, பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடுற அந்த மாதிரி ஆளே நான் கிடையாது. இன்ன வரைக்கும் என் கையில நான் ஒரு ரூபா பணம் வாங்கினது இல்லை தெரியுமா ஓட்டு போட.
என்ன?